செப்டம்பர் அஞ்சுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. சுதேசி கப்பல் ஓட்டிய வஉசியோட பிறந்த நாள். வஉசி வெறும் கப்பல் ஓட்டியவராக மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கார். ஆனால் அவர் வந்து சமூக நீதியில் ரொம்ப குறிப்பிடத்தக்க பங்காற்றியவர் என்பதை சொல்ல முடியும். மனைவியினுடைய வரலாற்றை முதல்ல எழுதியவர் அவர். அதே போல் அவர் இடஒதுக்கீட்டு பிரிவிற்குள் இல்லை என்றாலும் கூட இடஒதுக்கீட்டை ஆதரித்து பேசியவர். ராமையா குடும்பன் என்கிற ஒருவரை தன் வீட்டில் வைத்து வளர்த்தார். கண் தெரியாத பலரையும் தன் வீட்டில் வைத்து வளர்த்திருக்கிறார். இப்படி ஏராளமான பெருமைகள் உண்டு. அதே போல் அந்த செப்டம்பர் அஞ்சு பொன்மலை தியாகிகள் தினம். அதே போல் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மகத்தான தலைவர், நீங்கள் அருந்ததியர் மக்களுடைய உரிமைக்காக போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு முற்பட்ட வகுப்பை சார்ந்தவர், அவருடைய பிறந்த நாளும் கூட. அந்த தினத்தில் இடதுசாரி கட்சிகள் C P M, C P I, C P I M L liberation மூன்று பேரும் கூட்டாக ஒரு போராட்டத்திற்கு அறைகூவல் விட்டிருக்கிறார்கள். அமெரிக்கா இந்தியாவின் மீது விதித்துள்ள, இந்திய பொருட்களின் மீது விதித்துள்ள, இந்திய பொருட்களில் சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு விதித்துள்ள ஐம்பது சதவீத வரி என்பது ஒரு மிகப்பெரிய அட்டூழியம். அதை உடனடியாக அமெரிக்கா திரும்ப பெற வேண்டும். அமெரிக்கா திரும்ப பெறுகிற வரை இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் சில அந்த தொழில்களை பாதுகாக்கிற முறையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டம் என்பது நடைபெறுகிறது. கடந்த நூற்றாண்டின் கடைசி பத்தாண்டுகள், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு பின்னால் நீங்கள் உலக வர்த்தக அமைப்பு, அதுக்கு முன்னால் காட் ஒப்பந்தம், அதற்கு பின்னால் தோஹா சுற்று பேச்சுக்கள் என்று ஏராளமான விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் இப்போது நமக்கு நினைவில் இருக்காது. உலகமே ஒரு கிராமம் போல மாறிவிட்டது, குளோபல் வில்லேஜ் என்று மாறிவிட்டது. எனவே உலகத்தில் தங்குதடை எல்லாம் இருக்கக்கூடாது என்றெல்லாம் ஏராளமான விஷயங்கள் பேசப்பட்டன. அநேகமாக ஒரு இளம் தலைமுறையினருக்கு உலகம் ஒரு புதிய புரட்சிகரமான மாற்றத்தை நோக்கி போவது போன்ற ஒரு தோற்றத்தை முதலாளித்துவம் அப்படியே வடிவமைத்து முன்னால் வைத்தது. உங்களுக்கு ஒரு எதிர்காலம் காத்திருக்கிறது, நீங்கள் நினைத்தால் அமெரிக்காவுக்கு போகலாம், நீங்கள் நினைத்தால் ஐரோப்பாவுக்கு போகலாம். அதே போல் உங்கள் நாட்டுக்கு இப்போ இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை நீக்கிவிட்டால் தொழில்கள் எல்லாம் வரும், அதே போல் வருகிற தொழில்கள் ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்று, அதே போல் உங்கள் நாட்டு தொழில்களும் அமெரிக்காவுக்கு வரலாம், ஐரோப்பாவுக்கு போகலாம், மத்திய கிழக்கு பகுதிக்கு போகலாம் என்றெல்லாம் ஒரு ஆசை வார்த்தை கூறப்பட்டது. ஆனால் அப்போ கம்யூனிஸ்டுகள் ஒரு எச்சரிக்கையை செய்தோம். முதலாளித்துவம் ஒரு நெருக்கடியில் இருக்கிறது. ஒவ்வொரு போது ஒவ்வொரு முறையும் அது நெருக்கடி என்பது அதனுடைய உள்ளுரை குணாம்சம். ஏன்னா அதுக்கு எப்போதுமே வந்து லாபம் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். லாப அதிகரிப்பு என்பது நிலை பெற்று விட்டாலோ, நட்டம் வந்தா சொல்ல, லாப அதிகரிப்பு நிலை பெற்று விட்டாலோ அல்லது லாபம் வந்து குறைஞ்சிட்டாலோ அது உடனடியாக மாற்று வழிகளை தேடும். அதுக்கு முன்னால் இருந்ததிலிருந்து உலகமயம், தனியார் மயம், தாராளமயம், உலகம் ஒரே மாதிரி இல்லாமல் இருக்கு. எனவே ஒரே மாதிரி வந்துட்டா யா எந்த தொழிலும் மூலதனமும் மனித வளமும் நாடுகளுக்குள் போகலாம் என்று ஆசை வார்த்தை கூறினார்கள். அதே போல தனியார் மயம், நீங்க பொதுத்துறையை வச்சிருக்கீங்க, அது வந்து பெரிய அளவுக்கு திறனற்றதாக இருக்கிறது, நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கு எஃபிஷியன்சி இல்லை என்றெல்லாம் மிக மோசமாக ஒரு கதை கட்டப்பட்டது. அதே போல நீங்க வந்து தாராளமயம், எல்லாத்தையும் நீங்க திறந்து விடுங்க, நீங்க ஏன் வந்து ஒரு தொழிலை தொடங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஏன் ஒரு பொருளை இங்கே விற்கக்கூடாதுன்னு சொல்றீங்க என்றெல்லாம் பேசினார்கள். கேட்டால் காதுக்கு இனிமையாக இருந்தது, உலகம் முழுவதும் போய் தொழில் தொடங்கலாம் என்று. ஆனால் இப்போ நீங்கள் இது இதெல்லாம் ஏகாதிபத்திய நாடுகளினுடைய முயற்சியில்தான் அல்லது அவர்கள் உருவாக்கிய பல்வேறு அமைப்புகள், அதன் மூலமாகத்தான் இதெல்லாம் பிரச்சாரம் செய்யப்பட்டது. அநேகமாக அவங்களுடைய எல்லா விதமான அமைப்புகளும் மீடியாக்களும் இதை பிரச்சாரம் செய்தார்கள். இன்னைக்கு பாருங்க, உலகமயம்னு சொல்லிட்டு நீ வந்து ஆப்பிள் இண்டஸ்ட்ரி வந்து இந்தியாவில் இனிமேல் தொழில் தொடங்காத அப்படின்னு வெளிப்படையாகவே ட்ரம்ப் பேசுகிறார். இப்போது என்ன சொல்றாரு, எந்த பொருளையும் விற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு இப்போது ஒவ்வொரு நாட்டுக்குள்ளும் நீங்கள் இந்த நாடுகளை சேர்ந்த பொருட்கள் எங்கள் நாட்டுக்கு வரணும்னா இருபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கணும், ஐம்பது சதவீதம் கொடுக்கணும் என்று சொல்லுகிறார். இப்போ கடைசியில் டபிள்யூடிஓ, காட்டு, தோஹா ஒப்பந்தம் என்பதை தாண்டி இங்கே இது எல்லாத்தையும் அடித்து தூர விளக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப்பு நான் சொன்னதுதான் சட்டம் என்று சொல்லுகிறார். இது எப்படி சரியா இருக்கும்? அப்போ எனவே உலக நாடுகள் வந்து எப்போதுமே நீங்கள் வந்து முதலாளித்துவ நாடுகள் தான் உலக நாடுகள் அனைத்துக்குமான வர்த்தக விதிகளை அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். அது இங்கே வந்த பிறகு உல ஒட்டுமொத்தமாக தீர்மானிக்கிறது மட்டும் இல்லை. இப்போ பாருங்க, நீங்கள் நான் நம்ம ஏற்கனவே பல விஷயங்களை பேசியிருக்கோம். தமிழ்நாட்டில் முதலீடு செய்த நோக்கியா என்கிற கம்பெனி அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடியை முதலீடு செய்துவிட்டு அதில் ஒரு பைசா பாக்கி இல்லாமல் முதலீட்டு பணம் முழுவதையும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து எடுத்துக்கொண்டு சென்றார். இங்கே அதே போல ரெனால்ட் நிசான் என்கிற கம்பெனி தமிழ்நாடு அரசாங்கத்தை நிர்பந்தித்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி, நான் கோர்ட்டுக்கு போனோம்னா நீ ஐயாயிரம் கோடி கொடுக்கணும், நீ வெளியே வச்சு ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடு என்று அதை வாங்கி கொண்டு சென்றார்கள். இப்போது அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய நாட்டு பொருள் என் நாட்டில் விற்க வேண்டும் என்றால் ஐம்பது சதவீதம் வரி விதிப்பேன், இருபத்தைந்து சதவீதம் கூடுதலாக விற்பேன், என் நாட்டு பொருட்களை எல்லாம் நீங்கள் இயல்பாக நீங்கள் அனுமதிக்கணும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதைவிட ஒரு பெரிய கொடுமை காத்திருக்கிறது. அடுத்து அந்த நாட்டினுடைய விவசாயம் விவசாயம் சார்ந்த பொருட்களை இந்தியாவில் விற்பதற்கு ஒரு தங்குதடையற்ற அனுமதியை கோரி அது சம்பந்தமான விவாதங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப என்ன பிரச்சனைனா, இது முதலாளித்துவம் தன்னுடைய லாபத்தை பெருக்குவதற்காக உலகத்தின் நலன் என்று முன்வைக்கிறது, அதையே பிரச்சாரம் செய்கிறது, அதையே நம்ப வைக்கிறது. வளர்ச்சி அடைந்த நாடுகளில் நாடுகள் வைக்கிற இதைத்தான் நீங்க வளர்ந்து கொண்டு இருக்கும் நாடுகளும் ஏழை நாடுகளும் இதை நம்பி அல்லது நிர்பந்திக்கப்பட்டு, ஆக்சுவலாக மார்க்ஸும் ஏங்கல்ஸும் அவர்களுடைய கம்யூனிஸ்ட் அறிக்கையில் ஒன்று சொல்லுவாங்க, சுருக்கமாக சொல்வதென்றால் தன்னையே போன்றதொரு உலகத்தை படைத்தளிக்க முதலாளித்துவம் விரும்புகிறது என்று. எனவே முதலாளித்துவத்தை மாதிரி தான், அதாவது சுரண்டல் என்பது தங்குதடை இல்லாமல் இருக்க வேண்டும், லாப அதிகரிப்பு என்பதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அதைத்தான் நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இது தவறு. நீ வந்து ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் உருவாக்கிவிட்டு அந்த ஒப்பந்தம் எங்களுக்கு நிர்பந்தமாக இருக்கிற போது டபிள்யூடிஓவில் நீ கையெழுத்து போட்டிருக்க, காட்டை ஒ ஒத்துக்கிட்டு இருக்க, தோகா ரவுண்டு தோகா சுற்று பேச்சுவார்த்தையில் நீ கலந்து கொண்டு இருக்கிறாய் என்று நம்மை மிரட்டுவதும், இந்த விதிகளை தனக்கு தேவையெனில் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன், இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நீ பாத்தியா உள்நாட்டு நலனை பாதுகாப்பதற்கு, சி இவ்வளவு காலமும் இருந்த இந்த வரி விதிப்பு முறை அந்த நாட்டினுடைய நலனுக்கு எந்த பாதகமும் இல்லையா, ஆனால் திடீர்னு ட்ரம்ப் வந்தோடனே அது பாதகமாக மாறிவிட்டது என்று சொல்றார். நீ உண்மையில உக்ரைனுக்கு ஆதரவாக போர் நடத்துவது, உக்ரைனுக்கு ஆதரவாக படைகளை அனுப்புவது, ஆயுதங்களை அனுப்புவது, பணம் கொடுப்பது எல்லாவற்றையும் அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கத்தில் ஒரு மனித அழிப்பை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய அடியாளாக பயன்படுத்துவதற்கு தன்னுடைய ஆயுதங்களை கொடுக்கிறது, தன்னுடைய ஆதரவை கொடுக்கிறது, ஐக்கிய நாடு சபையில் வருகிற தீர்மானங்களை தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்தி சொல்கிறது. ஆனால் அது என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து ரஷ்யாவோட சேர்ந்து நீ வந்து ரஷ்யாவில் நீ எண்ணெய் வாங்குவதன் மூலமாக நீ வந்து அந்த போருக்கு காரணமாக இருக்கிறாய், எனவே நான் உன் மீது இருபத்தஞ்சு சதவீத விதி வரி விதிக்கிறேன் என்று அமெரிக்கா சொல்கிறது. இது அடாவடித்தனம். முதலாளித்துவம் எப்போதுமே முதலாளித்துவத்தால் ஒருபோதும் நியாயமாக நடந்து கொள்ள முடியாது, சுரண்டலற்று நடந்து கொள்ள முடியாது, ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நடந்து கொள்ள முடியாது. மனித வளங்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு இயல்பாக தங்குதடையின்றி போவதை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அது அவர்களுக்கு லாபமாக இருந்தால் அனுமதிப்பார்கள், அவர்களுக்கு நட்டமாக இருந்தால் அதை அனுமதிக்க மாட்டார்கள். அப்படித்தான் இந்த வரி விதிப்பு முறையும் இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டியது இருக்கிறது. இதன் காரணமாக இந்தியா மிகப்பெரிய ஏற்கனவே இருந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை இந்தியா கைவிட்டு இருக்கிறது. இதன் காரணமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தொழில்கள் மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாக நேரிடும். இப்போ சில பேர் கூட ஆளும் கட்சிக்கு ஆதரவானவர்கள் ஒட்டுமொத்த இந்திய உள்நாட்டு உற்பத்தியில் வெறும் ரெண்டு சதவீதத்தை தான் ஏற்றுமதி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். எல்லா துறையிலிருந்தும் ரெண்டு சதவீதம் இல்லை, சில துறைகள் தான் இது. அப்போ ரெண்டு சதவீதம் என்பது ஒரு குறிப்பிட்ட துறையில் இரு மட்டும் நம்ம ஏற்றுமதி செய்கிறோம், நூறு சதவீதம் ஏற்றுமதி செய்கிறோம், அது இந்தியாவினுடைய ஜிடிபியில் ரெண்டு சதவீதம் தான்னா அந்த தொழில் பாதிக்க முற்றிலுமாக முடங்கி போகும். அந்த தொழிலில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வேலை இழப்பார்கள். அதன் காரணமாக விநியோகிக்கப்படுகிற செல்வம் என்று சுற்றுக்கு போகாது. அதனால வந்து நுகர்வு பாதிக்கப்படும், உள்ளூர் வியாபாரம் பாதிக்கப்படும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் பல பேர் ரொம்ப எல்லாம் தெரிந்தவர்கள் போல வெறும் ரெண்டு சதவீதம் தான் பாதிக்கும் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இதிலிருந்து மீண்டு வருவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இது சரியல்ல, அமெரிக்காவினுடைய அடாவடித்தனம் நியாயமற்றது என்பதை சொல்ல விரும்புகிறோம். இன்னொரு பக்கத்துல இந்தியா ஒன்றும் நீங்கள் ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது நம்முடைய நலனுக்காக, இந்திய நாட்டினுடைய நலனுக்காக அவர்கள் பயன்படுத்தவில்லை. உண்மையில் நூறு டாலர் ஒரு ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் நூறு டாலருக்கு சர்வதேச சந்தையில் விற்ற போது இந்தியா அறுபது டாலருக்கு வாங்கியது. நல்ல விஷயம். அதை பார்த்தா யாருக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் இந்த போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான போர் தொடங்கிய போது அது நூறு டாலராக இருந்தது. இவர்கள் அறுபது டாலருக்கு தருகிறோம் என்று சொன்னார்கள். அப்போது நம்ம வெறும் அறுபத்தெட்டாயிரம் பீப்பாய், ஒரு நாளைக்கு அறுபத்தெட்டாயிரம் பீப்பாய் மட்டும்தான் நாம் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போது ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் பீப்பாய்கள், ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் பீப்பாய்கள். அதனுடைய அளவு என்னன்னா ஒரு வருஷத்துக்கு ஏழு கோடி பீப்பாய்கள் இந்தியா இறக்குமதி செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனைனா, இதுல பாதிக்கும் அதிகமாக அறுபது சதவீதத்திற்கும் அதிகமாக இங்க இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் நிறுவனமும் அதே போல ரஷ்யாவோட ஆரிஜினில் இருக்கக்கூடிய ரோஸ்னிட் என்கிற கம்பெனிக்கு சொந்தமான நயாரா என்கிற நிறுவனமும் தான் அறுபது சதவீதத்துக்கும் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அப்போ என்ன பிரச்சனைனா, வாங்குறதுனால கிடைக்கிற லாபம் இந்திய மக்களுக்கு இல்லை. ஆனால் வாங்குறதுனால வரக்கூடிய கூடுதல் வரியை சுமக்க வேண்டிய நிலையில் இந்திய மக்கள் இருக்கார்கள். கூடுதல் வரி நேரடியாக மக்களுக்கு விதித்தாலும் சரி, அல்லது விதிக்காம இந்தியாவினுடைய கஜானால இருந்து கொடுத்தாலும் சரி, அதுக்கான தொகை முழுவதையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், பெட்ரோலையே பயன்படுத்தாதவர்கள், டீசலையே பயன்படுத்தாதவர்கள், இவர்கள் எல்லோருமே கொடுக்க வேண்டிய நிலைக்கு இந்த நிர்பந்தத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். எனவே ஒன்று, அமெரிக்காவே அடாவடியாக போட்டிருக்கிற இந்த வரி விதிப்பு ஒப்பந்தத்தை ரத்து செய். இந்திய அரசாங்கமே ஏகாதிபத்திய நிர்பந்தத்துக்கு பணிந்து அமெரிக்கா சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருக்கிறாய். அதுதான் நூத்தி நாற்பது மக்க கோடி மக்களையும் அடகு வைப்பது போன்ற அமெரிக்காவினுடைய நலனுக்கு ஏய்ந்து போக வேண்டும் என்று சொல்வது போன்ற நடவடிக்கை, அதிலிருந்து மீண்டு வா. மூன்றாவது, நீ ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்றதை தனியாருக்கு கொடுத்துட்டு ஒட்டு ரிலையன்ஸுக்கு கொடுத்துட்டு ஒட்டுமொத்தமான சுமையையும் சாதாரண மக்கள் தலையில் ஏற்றாதே. எனவே இதற்கு ஒரு நியாயமான தீர்வை உருவாக்க வேண்டும். அதுவரையிலும் ஒன்றிய அரசாங்கம் நீங்க அதனுடைய எல்லா கொள்கையிலும் மாற்றத்தை கொண்டு வரணும். ஒன்று, இவங்க வாங்கின கடனை கட்ட முடியலை அப்படின்னா அது வந்து செயல்படாத சொத்து என்று அறிவிக்கக்கூடாது. நம்பர் ஒன்று, குறுகிய கால கடன்களை அதிகரிக்க வேண்டும். மூணு, அதுக்கு வந்து சில இன்சென்டிவ் கொடுக்கணும். நாலு, ஜிஎஸ்டியிலேருந்து விலக்கு கொடுக்கணும் போன்ற கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அதே போன்று மாநில அரசாங்கத்தை பொறுத்தளவில் மின் கட்டணத்தை நிலை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அதை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அநேகமாக இந்த பிரச்சனை முடிகிற வரைக்குமாவது தமிழ்நாடு அரசாங்கம் அந்த நிலை கட்டணத்தை ரத்து செய்வது, அதே போல் பீக்கவர் கட்டணத்தை ரத்து செய்வது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தித்தான் செப்டம்பர் அஞ்சாம் தேதி சுதேசி கப்பல் ஓட்டிய அதே தினத்தில் சுதேசி பொருட்களை பாதுகாப்பதற்காக, தொழில்களை பாதுகாப்பதற்காக, ஏகாதிபத்தியத்திற்கான அந்த போரின் நீட்சியாக இந்திய தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் cpim, இந்திய சிபிஐ, அதே போல் சிபிஐஎம்எல் மூன்று கட்சிகளும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இயக்கத்தை நடத்தவிருக்கிறோம். இது வந்து தேசபக்த இயக்கம், நம்முடைய சிறு குறு தொழில்களை பாதுகாக்கிற இயக்கம், தொழிலாளிகளை பாதுகாக்கிற இயக்கம், சாதாரண மக்களுடைய அவங்க பணப்புழக்கத்தை பாதுகாப்பதற்கான இயக்கம். அனைவரும் இதில் இணைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.